Periyanayagipuram Pathirakaali Amman kovilkodai விழா நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். திங்கள், செவ்வாய், புதன் என்று 3 நாட்கள் கொடை விழா நடைபெறும். இதில் செவ்வாய்க்கிழமை மாலையில் நடக்கும் பூஜை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏனென்றால் செவ்வாய்க்கிழமை மாலையில் நடக்கும் பூஜையில் muththaaramman தீச்சட்டி ஏந்தி ஊர் பவனி வருவது மிகவும் பிரசித்தி பெற்றது. செவ்வாய்க்கிழமை காலையில் நடந்த பூஜையில் அனைத்து சாமிகளும் வந்து ஆடி கும்பம் எடுத்து amman அதை கும்பத்தை மறுபடியும் கோவிலிலே கொண்டு இறக்கி வைக்கும் அந்த நிகழ்ச்சியும் சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. தற்போது நாம் பார்த்து கொண்டிருப்பது செவ்வாய்க்கிழமை மாலையில் நடந்த பூஜை. செவ்வாய்க்கிழமை மாலையில் நடந்த பூஜையில் வழக்கமாக வில்லிசை பாடல் இசைக்கும் போதே perumal சாமி அல்லது sastha வந்து ஆடி மற்ற சாமிகளையும் அழைத்து விடுவார். ஆனால் இம்முறை வில்லிசை பாடல் கதையும் முடிந்துவிட்டது. ஆனால் சாமி வரவே இல்லை. பக்தர்கள் அனைவரும் ஏனென்று தெரியாமல் குழம்பி போயிருந்தார்கள். மறுபடியும் தீபாராதனை காட்டப்பட்டது. அந்த சமயத்தில்தான் sastha சாமி ஆடும் நபருக்கு சிறிது ஆராசனை வந்தது. வழக்கமாக துள்ளி குதித்து பாய்ந்து வரும் வெண்ணிமலை sastha இன்று வரவே இல்லை. மறுபடியும் மேளம் அடிக்கச் செய்து தீபாராதனை காட்டும் போதும் வரவில்லை. தற்போது பூசாரி மற்ற சாமிகளுக்கும் தீபாராதனை காட்டிக்கொண்டே இருக்கிறார். தற்போதுதான் வெண்ணிமலை sastha ஆடும் நபருக்கு ஆராசனை வந்து சாமி ஆட ஆரம்பித்தார். இதனால் ஒரு அரை மணி நேரத்திற்கு மேலாக பக்தர்கள் அனைவரும் குழம்பி போயிருந்தார்கள். என்ன நடக்குமோ என்று அனைவரும் குழம்பி போயிருக்கும் அந்த சூழ்நிலையில் மீண்டும் வெண்ணிமலை sastha வந்தார். ஆவேசமாக ஆடி உடனே தனது பீடத்தை நோக்கி பாய்ந்து செல்லும் வெண்ணிமலை sastha சாமி ஆடும் நபர் இன்று நின்ற இடத்திலேயே நின்று திருநீரை எடுத்து அம்மனை நோக்கி திருநீறு வீச காத்துக் கொண்டிருந்தார். மாறாக குலவை சத்தம் இடச் செய்தார். மேளத்தையும் வேகமாக அடிக்கச் செய்தார். கூட்டம் கோயிலில் நிரம்பி வழிந்தது. வெளியேயும் பக்தர்கள் காத்து கொண்டிருந்தார்கள். வெண்ணிமலை sastha சாமி ஆடும் நபர் வெண்ணிமலை ஐயனார் முன்னாடி வந்து நின்றார். ஏதோ ஆவேசமாக வந்தவர் அப்படியே நின்று கொண்டு திருநீரை கையில் வைத்துக்கொண்டு மறுபடியும் மேளங்களை வேகமாக அடிக்கச் சொன்னார். அவர் திருநீரை கையில் வைத்துக்கொண்டு vedhalai பீடத்தை நோக்கி இருந்த பக்தர்களை எல்லாம் விலகச் செய்தார்.
பெருமாள் சாமியின் பவர் என்ன என்பது தற்போது உங்களுக்கு தெரியும். திருநீரை தூக்கி vedhalai பீடத்தை நோக்கி வீசிவிட்டு வெளியே திருநீரை வீசிய அடுத்த கணமே vedhalaisami அங்கே வந்தார். வேகமாக சாமி ஆடி வந்த அந்த நபர் vedhalai பீடத்தை நோக்கி சென்றுவிட்டு அங்கிருந்து திரும்பி வந்தார். செவ்வாய்க்கிழமை மாலையில் நடக்கும் இந்த பூஜையில் மிகவும் பிரசித்தி பெற்றது என்னவென்றால், vedhalai சாமி ஆடும் நபர் சிறிது நேரத்திலே amman சாமியாக மாறி ஆடுவார். vedhalai சாமியும் அவர்தான் ஆடுவார். 3 amman, paththirakaali amman, muththaaramman, ujjinimahaali amman, 3 அம்மனுக்கும் சேர்த்து இதே நபர்தான் சாமி ஆடுவார். அதன் பிறகு முத்தாரம்மனாக அவர் தீச்சட்டியை ஏந்தி 3 மணி நேரம் ஊரில் இருக்கும் அனைத்து வீடுகளுக்கும் நேரிலேயே சென்று ஆசி வழங்கும் அந்த நிகழ்ச்சி amman வீதி உலா வருதல். தீச்சட்டியில் தலையில் 3 மணி நேரமாக வைத்துக்கொண்டு சாமியாடும் அந்த நிகழ்ச்சிதான் பெரிய நாயகிபுரம் paththirakaali amman கோவில் கொடைவிழாவின் மிகவும் சிறப்பு சக்தி வாய்ந்தது. ஆனால் இந்த வருடம் ஒரு சிறிய மாற்றம் தெரிந்தது. வெண்ணிமலை சாஸ்தாவாக ஆடும் அந்த நபர் இதுவரை வந்தவுடன் ஆவேசமாக ஆடி ஐயனார் பீடத்திற்கு செல்வது வழக்கம். அதன் பிறகு உடனே பெருமாள் சுவாமியாக ஆடி மாறுவார். ஆனால் இம்முறை பெருமாள் சாமி ஆடும் அந்த நபர் வெண்ணிமலை சாஸ்தாவாக வந்தாலும் perumal பீடத்திற்கு முன்பாக வந்து முழங்காலிட்டு நின்று கொண்டிருந்தார். ஏதோ ஒரு சிறிய தவறு நடந்தது போல் எனக்கு தோன்றியது. அவர் தொடர்ந்து பீடத்தை நோக்கி செல்லாமல் வெளியே தான் நின்று கொண்டே இருந்தார். எதையோ பூசாரியிடம் கேட்டார். அதே வேளையில் vedhalai சாமி ஆடும் நபர் கையில் தீப்பந்தத்துடன் ஆவேசமாக ஆடிக்கொண்டிருந்தார். 3 மணி நேரமாக தலையில் தீச்சட்டியுடன் சாமி ஆடுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. தன் கையால் அவர் தீச்சட்டியை தொடுவதுமில்லை. தலையில் வேற எந்த பொருளும் வைத்திருக்கவும் மாட்டார்கள். சரி, அந்த தீச்சட்டியில் என்னதான் இருக்கும் என்று நீங்கள் கேட்டீர்கள் என்றால், அந்த தீச்சட்டி நிறைய பருத்தி கொட்டை தான் இருக்கும். அந்த பருத்தி கொட்டையில் எண்ணெயை ஊற்றி தீ கொளுத்திருப்பார்கள். அதைத்தான் தன் தலையில் தூக்கி வைத்து 3 மணி நேரம் amman ஊர் பவனி வருவார்.
இது எப்படி சாத்தியம் என்றால் அதுதான் muththaaramman. அந்த தீச்சட்டியின் மீது சந்தேகம் கொண்ட மாற்று மதத்தினர் சிலர் கூட அதை எப்படி செய்திருக்கிறார்கள் என்று பார்க்க வேண்டும் என்று சில வருடங்களுக்கு முன்பாக வந்து அவர்களே அதை பார்க்கவும் செய்தார்கள். இன்னும் பெருமாள் சுவாமி அவரது பீடத்திற்கு சென்று அவருடைய மாலைகளையோ அல்லது அந்த ருத்ராட்ச மாலையையோ எடுத்து இன்னும் அவர் கழுத்தில் போடவில்லை. மாறாக ஏனோ அவர் தயங்கியபடி நின்று கொண்டே இருந்தார். ஆனால் பெருமாள் சுவாமி ஆடும் அந்த நபர் அவரது பணியை சிறப்பாக செய்து கொண்டே இருந்தார். vedhalai சாமியை அழைத்தார். அடுத்தபடியாக sudalai மாடனை நோக்கி திருநீர் வீசி, வாசலை நோக்கி திருநீரை வீசி sudalai மாடனை அழைத்த அடுத்த கணம் sudalai மாட சுவாமியும் அங்கே வந்தார். இதோ திருநீரை வீசிவிட்டார். வாசலின் வெளியே இருந்து அடுத்த கணமே உள்ளே வந்தார் sudalai மாட சுவாமி. எவ்வளவு ஆவேசமாக வருகிறார் என்று பாருங்கள். அடுத்தபடியாக பெரியநாயகிபுரம் paththirakaali amman கோவிலில் kalanswami வரவேண்டியிருக்கிறது. kalanswami பீடத்தை நோக்கி திருநீரை அள்ளி வீசிவிட்டு மீதமிருந்த திருநீரை நோக்கி வாசலை நோக்கி வீசினார் பெருமாள் சுவாமி. அடுத்த கணமே அங்க kalanswamiயும் வந்துவிட்டார். பக்தர்களுக்கு தற்போதுதான் மகிழ்ச்சியே வந்தது. ஏனென்றால் வில்லிசை பாடல் இசைக்கும் போதே வர வேண்டிய வெண்ணிமலை சாஸ்தாவோ பெருமாள் சுவாமியோ வரவில்லை. பெருமாள் சுவாமி வராமல் இங்கு வேறு எந்த தெய்வமும் வர முடியாது. அதனால் பக்தர்கள் அனைவரும் குழம்பி போயிருந்தார்கள். என்ன செய்வதென்று தெரியாமல் இருந்தார்கள். பக்தர்களுக்காக வெண்ணிமலை sastha வந்தார். amman சுவாமி, sudalai மாட சுவாமி, kaalan சுவாமி என்று மூன்று சாமிகளையும் அழைத்து விட்டார். sudalai மாட சுவாமி வந்தவுடன் தீப்பந்தத்தை வைத்து ஆவேசமாக ஆட ஆரம்பித்தார். தீப்பந்தம் கொழுந்துவிட்டு எரிந்தது. காலனும் சளைத்தவர் அல்ல. உடனடியாக அவரும் தீப்பந்தத்தை வாங்கி வெற்று உடம்புடன் ஆட ஆரம்பித்தார்கள். பெருமாள் சுவாமி பீடத்தில் அவருக்கான பிச்சிப்பூ கொழுந்து ஒருவேளை வைக்காமல் இருந்திருப்பார்களோ என்ற சந்தேகம் எனக்கு வந்தது. ஏனென்றால் தற்போதுதான் அவரது பீடத்தில் அதை வைப்பதை நான் பார்த்தேன்.
அதன் பிறகு vedhalai சாமியை அழைத்து பெருமாள் சுவாமிக்கான வில்லிசை பாடலை இசைக்கச் சொன்னார்கள். அதன் பிறகு மீண்டும் ஆராதனை வந்து ஆட ஆரம்பித்தார் பெருமாள் சுவாமி.
மக்கா, இதான் கடைசி, இதான் கடைசி. இப்படி குறைச்சா நான் யாரையுமே அழைக்க மாட்டேன், நானும் வரமாட்டேன். சரியா? இப்படி குறைச்சா யாரையும் அழைக்க மாட்டேன், நானும் வரமாட்டேன். சரியா?
தற்போது பெருமாள் சுவாமி, amman சுவாமி, sudalai மாட சுவாமி, kaalan சுவாமி என்று அனைவருக்கும் திருநீறு பூசிவிட்டார். மறுபடி பெருமாள் சுவாமி பீடத்திற்கு முன்பாக சென்று தற்போதுதான் அங்கிருந்த மாலைகளை எல்லாம் கேட்டார். kaalan சுவாமி ஆடிக்கொண்டிருக்க தற்போது பெருமாள் சுவாமி vedhalai சாமி ஆடும் நபருக்கு திருநீறு பூசிவிட்ட கணம் அவர் amman சாமியாக மாறினார். உடனடியாக அவருக்கு பட்டு உடுத்தப்பட்டது. amman சாமியாக ஆடும் நபர் அவர்தான் vedhalai சாமியாகவும் ஆடுவார். தீச்சட்டி எடுக்கும் அந்த நேரத்தில் அவர் வேதாள சாமியின் பவர் மற்றும் paththirakaali amman, muththaaramman, ujjinimahaali amman என்று 3 அம்மனுக்கான பவரும் வைத்திருப்பார். அது மட்டுமல்ல, அவர் தீச்சட்டியை தன் தலையில் ஏந்தியவுடன் அப்படியே அனைத்து பீடங்களுக்கும் சென்று வருவார். அனைவரிடமும் ஆசி வழங்குவார். முக்கியமாக பெருமாள் சுவாமி ஆசி அவருக்கு இருக்கும். பெருமாள் சுவாமி கூடவே இருந்து அம்மாவை அழைத்துச் செல்வார். காவலுக்கு sudalai மாட சுவாமியும் kaalan சுவாமியும் வருவார்கள். 3 மணி நேரத்திற்கு மேலாக ஒவ்வொரு வாயிலுக்கும், வீட்டு வாயிலுக்கும் amman சுவாமி, பெருமாள் சுவாமி, kaalan சுவாமி, sudalai மாட சுவாமி என அனைவருமே நடந்தே செல்வார்கள். ஊரில் இருக்கும் அனைத்து வீடுகளுக்கும் சென்று வர 3 மணி நேரத்திற்கு மேலே ஆகும். மேலும் பெரிய நாயகிபுரம் paththirakaali amman கோவிலுக்கு வரி வழங்கும் ஒரு நபர் கோவிலிலிருந்து 1 கிலோமீட்டருக்கு அப்பால் தனது தோட்டத்தில் வீடு அமைத்து இருக்கிறார். அங்கேயும் அனைத்து சாமிகளும் பக்தர்களும் நடந்தே சென்று வருவார்கள். அவ்வளவு தூரமும் amman தலையில் தீச்சட்டியுடனே வருவார்.
பெருமாள் சுவாமி தயாராகிவிட்டார். இனி amman சுவாமி வந்து தீச்சட்டி ஏந்தி பவனி வர வேண்டும். kaalan சுவாமியும் sudalai மாட சுவாமியும் சாமி ஆடிக்கொண்டிருந்தார்கள். அப்போது sudalai மாட சுவாமி kaalan சுவாமிக்கு திருநீறு வீசிவிட்டார். amman சுவாமி ஆடும் நபரிடம் பெருமாள் சுவாமி தனது கையில் இருந்த காப்புகளை களையும் என்று நாங்கள் சொல்வோம், அதை கழட்டி மாட்டிவிட்டார். பெருமாள் சுவாமியும் amman சுவாமிக்கும் அண்ணன் தங்கை பந்தம் உள்ளது. amman சாமி ஆடும் நபர் தீச்சட்டி எடுக்க வேண்டும். தீச்சட்டிக்கும் தலைக்கும் இடையில் வேறு எதுவுமே இருக்காது. பெருமாள் சுவாமி வைக்கும் திருநீறு மட்டுமே இருக்கும். பெருமாள் சுவாமி தற்போது amman சாமி ஆடும் நபருக்கு திருநீறு பூசி தலையில் திருநீரும் வைத்து விட்டார். இனி amman சுவாமி ஆடும் நபர் ஒரு சுற்று சுற்றி ஆடுவார். அந்த ஆட்டத்தை முடித்த பின்பு நேரடியாக muththaaramman கருவறைக்குள்ளே சென்று உள்ளே இருக்கும் தீச்சட்டியை தன் தலையில் ஏந்தி வெளியே வருவார். வெற்றி தலையில் தீச்சட்டியுடன் அம்மா வந்து கோவிலுக்கு உள்ளே ஒரு ஆட்டமாடி அதற்கு பிறகுதான் ஊர்பவனி செல்வார். அதற்கான ஆயத்த ஏற்பாடுகள் அனைத்தும் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. sudalai மாட சுவாமியின் சல்லடம் அவருக்கான அந்த ஆடை அணிவிக்கப்பட்டு விட்டது. பெருமாள் சுவாமியும் kaalan சுவாமியும் காத்து கொண்டிருக்கிறார்கள், அம்மா எப்போது தீச்சட்டியை எடுப்பாள் என்று. தீச்சட்டி எடுத்தவுடன் பெருமாள் சுவாமி கூட வருவார். sudalai மாட சுவாமியும் kaalan சுவாமியும் சேர்ந்து அவருக்கு காவலுக்கு உடன் வருவார்கள். amman சுவாமி பட்டுடுத்தி ஆடிக்கொண்டே இருந்தார். இனி தீச்சட்டி எடுக்கும் நிகழ்ச்சிதான் நடைபெற இருக்கிறது. பக்தர்கள் அனைவரும் எழும்பி நின்று amman தீச்சட்டி எடுக்கும் காட்சியை காண காத்திருந்தார்கள். பெருமாள் சுவாமி amman சுவாமி ஆடும் நபரின் தலையில் கை வைத்ததும் amman சாமி ஆடும் நபரும் அழகாக ஆடிக்கொண்டிருந்தார்கள். பக்தர்கள் மத்தியில் அனைவருக்கும் சிரிப்பு மகிழ்ச்சி பொங்கியது. amman சுவாமி ஆடும் நபரின் முகத்திலும் அந்த சிரிப்பு வந்தது. பெருமாள் சுவாமியின் ஆட்டத்தை பாருங்கள், எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது. வருடத்திற்கு ஒரு முறை நடக்கும் இந்த கொடை விழாவை காண அனைத்து பக்தர்களும் நேரடியாக வருவதற்கான காரணம் இதுதான்.
இந்த சாமி ஆட்டத்தினை பார்க்கும் அத்தனை பேருக்கும் மனதில் ஒரு மகிழ்ச்சி பொங்கும். பொதுவாக கோவிலில் நடக்கும் இந்த மாதிரியான கொடை விழாவில் நமது முன்னோர்கள் பின்பற்றிய அதே முறையை நாமும் தொடர்ந்து பின்பற்ற வேண்டும். இதில் ஏதாவது ஒரு சிறு குழப்பம் நடந்தாலும் இந்த மாதிரியான சில பிரச்சனைகளை நாம் பார்க்க முடியும். sudalai மாட சுவாமியும் kaalan சுவாமியும் ஆவேசமாக அழகாக ஆடிக்கொண்டிருந்தார்கள். பக்தர்களும் மாறி மாறி சாமி ஆடும் நபர்களை பார்த்து கொண்டிருந்தார்கள். தற்போது amman சுவாமி ஆடும் நபர் ujjinimahaali அம்மனிடம் முன்பு சென்று அனுமதி கேட்டுக் கொண்டிருந்தார். அவர் அப்படியே vedhalai பீடத்தை நோக்கியும் சென்று கொண்டிருந்தார். அனைத்து பீடங்களுக்கும் ஒரு முறை சென்று வந்துவிட்டு அனைவரிடமும் அனுமதி பெற்று கொண்டு வந்து அம்மா தீச்சட்டி எடுப்பார். அதே வேளையில் பெருமாள் சுவாமி மீண்டும் sudalai மாட சுவாமிக்கும் kaalan சுவாமிக்கும் திருநீறு பூசிவிட்டார். அம்மா kaalan சுவாமி பீடத்தை நோக்கி சென்றதும் kaalan சுவாமி ஆடும் நபரும் பின்னாடியே சென்று வந்தார். இது முதல் sudalai மாட சுவாமியும் kaalan சுவாமியும் அம்மனுக்கு காவல். பெருமாள் சுவாமி அவர்களுக்கு திருநீறு பூசி அம்மனுக்கு காவலுக்கு நிற்கச் சொன்னார். அதனைத் தொடர்ந்து பெருமாள் சுவாமி ஒரு நபரை அழைத்து அவரது கையில் கொழுந்து மற்றும் தனது பிரம்பை கொடுத்து என்னுடனே நீ வர வேண்டும் என்பது போல் அவரை சொல்லிவிட்டு அனைவரையும் குரவை சத்தம் போடச் செய்தார். ஏனென்றால் இனி அம்மா சென்று தீச்சட்டி எடுக்க வேண்டும். பெருமாளை வணங்கிக் கொண்டு muththaaramman சாமியாடு நபர் தீச்சட்டி எடுக்க கருவறைக்குள்ளே சென்று விட்டார். உள்ளே சென்று amman அம்மனிடம் மண்டியிட்டு வேண்டி விரும்பி அந்த தீச்சட்டியை தன் தலையில் ஏந்தி வருவார். பக்தர்கள் மத்தியிலும் எனக்குமே ஒரு பதபதைப்பு எல்லா வருடமும் இந்த தீச்சட்டி எடுக்கும் தருணத்தில் இருக்கும். ஏனென்றால் அம்மா சாமியாடும் அந்த நபர் தன் தலையில் தீச்சட்டியை ஏந்தி படிக்கட்டில் இறங்கி வந்து கூட்டத்தின் நடுவே பக்தர்களுக்கு முன்பாக ஒரு ஆட்டம் ஆடுவார்.
அந்த தீச்சட்டி தன் தலையில் அப்படியே இருக்க வேண்டும். அதனை நிலை நிறுத்த சிறிது நேரம் அம்மா சாமியாடும் நபர் போராடி கொண்டிருப்பார். அதனை பார்க்கும்போது நமக்கே ஒரு நெகிழ்ச்சியாக இருக்கும். சில நேரங்களில் நம் கண்களில் தானாக கண்ணீர் வழிந்துவிடும். எப்படியாவது இந்த தீச்சட்டி அம்மாவின் தலையில் அப்படியே இருக்க வேண்டும் என்று நமக்கு நாமே வேண்டிக் கொள்ளும் ஒரு தருணமும் வரும். ஆனால் அது எல்லாம் சில நொடிகளிலேயே மாறி போய்விடும். ஏனென்றால் அம்மா தலையில் தீச்சட்டி ஏதோ பசையை போட்டு ஒட்டியது போல் அப்படியே இருக்கும். அம்மா துள்ளி துள்ளி சாமி ஆடுவார் தன் தலையில் தீச்சட்டியை வைத்து. அதை பார்க்கும்போது கண்ணீர் சிந்திய நாமே மகிழ்ச்சி கடலில் துள்ளி குதி. தற்போது அம்மா தலையில் தீச்சட்டியுடன் கீழே இறங்கிக் கொண்டிருக்கிறார். பூசாரி அவருக்கு உதவியாக நின்று கொண்டிருக்கிறார். மண் சட்டியில் பருத்தி கொட்டைகளை வைத்து அதில் எண்ணெய் ஊற்றி தீயை பற்ற வைத்திருப்பார்கள். இதன் பிறகு தொடர்ந்து அதில் 3 மணி நேரமும் விட்டு விட்டு எண்ணெய் ஊற்றப்படும். கூடவே கற்பூர துண்டுகளும் போடப்படும். 3 மணி நேரம் என்பது நாம் சாதாரணமாக ஒரு பொருளை தன் தலையில் வைத்துக் கொண்டு நடப்பது என்பதே கடினம். ஆனால் அம்மா சாமி ஆடும் நபர் அப்படியல்ல. தீ சட்டி தீ எரிந்து கொண்டிருக்க அந்த மண் சட்டியை தன் தலையில் நிலைநிறுத்தி 3 மணி நேரம் நடந்தே சென்று வர வேண்டும். அம்மா தீச்சட்டி எடுத்து வந்தவுடன் பெருமாள் சுவாமி ஆடும் நபர் அவருக்கு ஆசி வழங்கி திருநீறு பூசிவிட்டார். அதன் பிறகு பெருமாள் சுவாமி பீடத்திற்கு சென்று அம்மா தனதுக்கு தான் தீச்சட்டி ஏந்தி 3 மணி நேரம் ஊதி ஊர் பவனி வர அனுமதி வேண்டிவிட்டு paththirakaali அம்மனிடமும் ஆசி வழங்கிவிட்டு முத்தாரம்மனிடம் வந்தார். திருநீறு கேட்டார். பாருங்கள், சிரிப்பை பார்த்தீர்களா? ஒரு சத்தமும் கொடுத்தார், ஆய் என்று. sudalai மாட சுவாமி சத்தம் கொடுக்க கூடவே சேர்ந்து அம்மனும் அந்த சத்தத்தை கொடுத்துவிட்டு 3 அம்மனிடமும் வந்து ஆசி வழங்கிவிட்டு, அதுவும் muththaaramman முன்பாக நின்று திருநீர் வீசி ஆசி வழங்கும் போது அவர் முகத்தில் ஒரு சிரிப்பு, அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது அதனை பார்க்க. இதே வேளையில் அவர் தீச்சட்டியை தலையில் எடுத்துக்கொண்டு கீழே இறங்கும் போது நாம் அனைவரும் பதபதைத்து நின்றோம். ஆனால் தற்போது பாருங்கள், அது அனைத்தும் போய்விடும். நமக்கே தோன்றும், தீச்சட்டி அம்மாவின் தலையில் பசையை போட்டு ஒட்டியது போல் இருப்பது நமக்கு தெரியும். இன்னும் அம்மா vedhalai, sudalai மாட சுவாமி, kalanswami என அனைவரிடமும் ஒரு முறை போய் வருவார். அதன் பிறகு அவர் தலையில் தீச்சட்டி அவ்வளவு அருமையாக உட்கார்ந்திருக்கும்.
sudalai மாட சுவாமி kaalan சுவாமியும் அம்மாவுக்கு காவல் செல்வதை நீங்கள் பாருங்கள். தீச்சட்டியை ஏந்தியது முதல் தீச்சட்டியை இறக்கி வைக்கும் வரை sudalai மாட சுவாமியும் kaalan சுவாமியும் தான் அம்மாவுக்கு காவல். தற்போது amman சுவாமி வேதாளையை நோக்கி சென்றுள்ளார். ஒவ்வொரு பீடமாக சென்று வருவார். தற்போது vedhalai பீடத்திற்கு போய்விட்டு திரும்பி வந்து கொண்டிருக்கிறார். இனி அம்மா ஊர் பவனி செல்ல வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை கவனிக்க ஆரம்பித்தார் பெருமாள் சுவாமி. அதாவது செவ்வாய்க்கிழமை காலையில் நடந்த பூஜையில் amman கும்பம் எடுத்து வரும்போதே பக்தர்கள் முளைப்பாரியும் எடுத்து வருவார்கள். அதுவும் கருவறைக்குள்ளே தான் இருக்கும். தற்போது அந்த முளைப்பாரியை எடுத்துக்கொண்டு கூடவே பக்தர்களும் நடந்தே வருவார்கள். அதற்கான ஏற்பாடுகள் பெருமாள் சுவாமி அங்கே கவனித்துக் கொண்டிருந்தார். அதே வேளையில் amman சுவாமியும் ஒவ்வொரு பீடத்திற்காக போய்விட்டு வந்து தனது காவலுக்கு வரும் sudalai மாட சுவாமி kaalan சுவாமிக்கும் திருநீறு பூசிவிட்டு தன்னோடு அழைத்து வந்தார். தற்போது kaalan சுவாமி பீடத்தில் முன்பாக போய் நின்று பக்தர்கள் கூட்டம் கோவிலினுள்ளே நிரம்பி வளைந்தது. kaalan சுவாமி amman சுவாமிக்கு திருநீறு போட்டு விட்டார். அதாவது தீச்சட்டிக்கு திருநீறு போட்டு விட்டார். அனைத்து தெய்வங்கள் முன்பும் சென்று அம்மா ஆசி வாங்கிவிட்டு இதோ வருகிறார். இதற்கு அப்புறமாக நீங்கள் அம்மாவின் தலையில் இருக்கும் தீச்சட்டியை பாருங்கள் எப்படி என்று. பொறுமையாக தீச்சட்டியை தலையில் வைத்து ஆடி மெதுவாக நடந்து வந்த amman ஆடும் ஆட்டத்தை இனி நீங்கள் பார்க்க வேண்டுமே. பெருமாள் சுவாமி, sudalai மாட சுவாமி, kaalan சுவாமி, amman சுவாமி என்று 4 பேரும் சேர்ந்து பக்தர்களின் மத்தியில் அருமையாக ஒரு ஆட்டம் ஆடிக்கொண்டிருந்தார்கள். அம்மாவின் நடையில் வேகம் நீங்கள் பார்த்தாலே தெரியும். தலையில் தீச்சட்டியும் கொழுந்துவிட்டு எரிய ஆரம்பித்தது. அம்மா தலையை ஒரு பக்கமாக திருப்பி வைத்திருப்பதும் நீங்கள் பார்த்தால் தெரியும். தீச்சட்டியை தன் தலையில் பேலன்ஸ் செய்ய வேண்டும். அதற்காக அம்மா தனது தலையை ஒருபுறமாக சரித்து வைத்துள்ளார். தீச்சட்டியும் தனியாக நிற்பது போல் நமக்கு தெரிகிறது. ஆனால் தற்போது பாருங்கள் அம்மாவின் ஆட்டத்தை. தீச்சட்டியும் ஆட அம்மாவும் ஆட அதனை பார்க்க நமக்கு அவ்வளவு ஆனந்தமாக இருக்கிறது. வில்லிசை பாடலுக்கு ஏற்ப அம்மா துள்ளி துள்ளி ஆட ஆரம்பித்தார். இதுவல்ல ஆட்டம் இன்னும் இருக்கிறது, பொறுத்திருந்து பாருங்கள். அம்மா 3 மணி நேரமும் ஊரில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் நேரிலே சென்று ஆசி வழங்கும் அந்த ஒரு நிகழ்ச்சி. தமிழ்நாட்டில் முக்கியமாக தென் தமிழகத்தில் தீச்சட்டியை தலையில் எடுத்து ஆடும் ஒரு பழக்கம் இருக்கிறது. ஆனால் பெரும்பான்மையான இடங்களில் கையில் வேப்பிலையும் அதிலே தீச்சட்டியும் எடுக்கும் பழக்கம் இருக்கிறது. ஆனால் தலையில் தீச்சட்டி எடுப்பது என்பது அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல. ஆனால் பெரிய நாயகி paththirakaali amman கோவிலில் இது வருடா வருடம் மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அம்மா துள்ளி துள்ளி ஆட ஆரம்பித்தார்கள். இதனைத் தொடர்ந்து பக்தர்களுடன் சேர்ந்து அம்மா வீதி உலா வர வேண்டும். அதற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் தயாராகிவிட்டது. பெருமாள் சுவாமி மறுபடியும் amman சாமி ஆடும் நபருக்கு திருநீறு பூசி தன் கையில் இருந்த கொழுந்து கொஞ்சமாக எடுத்து தனது தங்கையின் கையில் கொடுத்து மிகவும் அருமையாக இருந்தது. பெருமாள் சுவாமியின் சக்தி அப்படிப்பட்டது. பெருமாள் சுவாமி மீண்டும் ஒரு முறை amman பீடத்திற்கு வருவார். அம்மனிடம் கேட்பார், வீதி உலா போகலாமா என்று ஒரு அனுமதி வாங்கிவிட்டு வந்து அம்மாவை அழைத்துச் செல்வார் பெருமாள் சுவாமி. கூடவே காவலுக்கு sudalai மாட சுவாமியும் kaalan சுவாமியும் இருப்பார்கள். ஆவேசமாக ஆடித்தான் நீங்கள் sudalai மாடனை பார்த்திருப்பீர்கள். இனி பாருங்கள், அம்மாவின் அருகிலேயே அம்மாவின் தீச்சட்டிக்கு காவலுக்கு அவ்வளவு பொறுமையாக அமைதியாக கூடவே வருவார். பெருமாள் சுவாமி amman சாமி ஆடும் நபரிடம் கேட்டார், நாம் வீதி உலா செல்லலாமா என்று. அதனை கேட்டுவிட்டு உடனடியாக அவர் வந்தது பெருமாள் சுவாமி பீடத்திற்கு வந்து அவர் தனக்கு தானே திருநீறு பூசிக்கொண்டு paththirakaali அம்மனிடம் கேட்கிறார். சாமிகள் பேசும் பாசை நமக்கு அவர்கள் செய்யும் செய்கையிலேயே தெரிகிறது. பாருங்கள், muththaaramman முன்னாடி வந்ததும் பெருமாள் சுவாமியின் முகத்திலும் ஒரு சிரிப்பு. ujjinimahaali அம்மனிடமும் கேட்கிறார்.
அனுமதியை வாங்கி கொண்டார். muththaaramman தலையில் தீச்சட்டியுடன் அங்கே காத்து கொண்டிருக்கிறார். இதே நிகழ்ச்சியை நாம் ஏற்கனவே பார்த்தோம். அம்மா தலையில் தீச்சட்டி எடுத்துவிட்டு மூன்று அம்மனிடமும் வரும்போதும் muththaaramman முன்பாக வந்தவுடன் அவர் முகத்தில் சிரிப்பை பார்த்தோம். அதேதான் தற்போது perumal சுவாமி செல்லும் போதும் அந்த சிரிப்பை பார்த்தோம். அனைவரும் தயாராகிவிட்டார்கள். தற்போது amman சுவாமி, sudalai மாட சுவாமி, kaalan சுவாமி, perumal சுவாமி என்று அனைவருமாக சேர்ந்து வீதி உலாவிற்கு ரெடியாகிவிட்டார்கள். தொடர்ச்சியை நாம் பாகம் 10 பார்க்கலாம். நன்றி.